ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பொதுத்தமிழ் பாடப்பகுதியில் வந்து நம்ம 27வது டெஸ்ட் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ண அனைத்து டெஸ்ட்டுமே வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலோட ப்ளேலிஸ்ட்லையும் இருக்குது, நீங்கள் போய் எளிமையாக பார்த்துக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ண அனைத்து டெஸ்ட்டுமே வந்து உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ லாஸ்ட் வீடியோவில் இந்த கேள்விக்கான விடையை வந்து கமெண்ட் பண்ண சொல்லியிருந்தோம். இப்போ இந்த கேள்விக்கான விடையை பார்க்கலாம். கவிஞர் கண்ணதாசனின் இயற்பெயர்? ஆன்சர் முத்தையா. கவிஞர் கண்ணதாசன் இயற்பெயர் முத்தையா. இப்போ 27வது டெஸ்ட்டில் ஃபர்ஸ்ட் கேள்வி பார்க்கலாம். ஜெயகாந்தன் எழுதிய எந்த நூல் சோவியத் நாட்டு விருது பெற்றது? ஆன்சர் இமயத்துக்கு அப்பால். ஜெயகாந்தன் எழுதிய எந்த நூல் சோவியத் நாட்டு விருது பெற்றது அப்படின்னா இமயத்துக்கு அப்பால் அப்படின்ற நூல் தான் வந்து சோவியத் நாட்டு விருதை பெற்றது. இரண்டாவது கேள்வி, ஒரு சொல்லோ சொற்றொடரோ இருபொருள் பட வருவது? ஆன்சர் சிலேடை அணி. ஒரு சொல்லோ சொற்றொடரோ இரு பொருள் பட வருவது அப்படின்னு பார்த்தோம்னா சிலேடை அணி. மூன்றாவது கேள்வி, சிலம்பு அடைந்திருந்த பாக்கமெய்தி என்னும் அடியில் பாக்கம் என்பது? ஆன்சர் சிற்றூர். சிலம்பு அடைந்திருந்த பாக்கம் எய்தி என்னும் அடியில் பாக்கம் என்பது எதை குறிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா சிற்றூர். நான்காவது கேள்வி, நீலகிரி படுகரின மக்களின் வாழ்வியல் மாற்றங்களை குறித்து குறிஞ்சித்தேன் என்ற புதினத்தை படைத்தவர்? ஆன்சர் ராஜம் கிருஷ்ணன். குறிஞ்சித்தேன் என்ற புதினத்தை படைத்தவர் யார் அப்படின்னா ராஜம் கிருஷ்ணன். இது வந்து நீலகிரி படுகர் இன மக்களின் வாழ்வியல் மாற்றங்களை குறிக்கிறது. ஐந்தாவது கேள்வி, தேவநேயம் என்னும் நூலை படைத்தவர் யார்? ஆன்சர் ரா இளங்குமரனார். தேவநேயம் என்னும் நூலை படைத்தவர் யார் அப்படின்னா ரா இளங்குமரனார். ஆறாவது கேள்வி, உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு என்ற சிறப்பை பெறுவது? ஆன்சர் மலேசியா. ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு என்ன அப்படின்னா மலேசியா. எந்த மொழிக்காக நடத்தியிருப்பாங்கன்னு பார்த்தோம்னா தமிழ் மொழிக்காக தான் நடத்தியிருப்பாங்க. ஏழாவது கேள்வி, எந்த நாட்டு மன்னரின் முடிசூட்டு விழாவில் திருவெம்பாவை திருப்பாவை பாடல்களை தாய்மொழியில் எழுதி வைத்து பாடுகின்றனர்? ஆன்சர் தாய்லாந்து. எந்த நாட்டு மன்னரின் முடிசூட்டு விழாவில் திருவெம்பாவை திருப்பாவை பாடல்களை தாய்மொழியில் எழுதி வைத்து பாடுகின்றார்னு பார்த்தோம்னா தாய்லாந்து நாட்டில் தான். எட்டாவது கேள்வி, திருவாரூர் மும்மணிக்கோவை என்னும் நூலை படைத்தவர் யார்? ஆன்சர் குமரகுருபர். திருவாரூர் மும்மணி கோவையை இயற்றியவர் யார் அப்படின்னா குமரகுருபர். ஒன்பதாவது கேள்வி, சாகித்ய அகாதமி விருது பெற்ற கவிஞர் கண்ணதாசனின் நூல் எது? ஆன்சர் சேரமான் காதலி. சாகித்ய அகாதமி விருது பெற்ற கவிஞர் கண்ணதாசனின் நூல் எது அப்படின்னு பார்த்தோம்னா சேரமான் காதலி. பத்தாவது கேள்வி, வெச்சி முதல் பாடான் திணை வரை உள்ள புறத்திணைகளை பற்றி குறிப்பது டேஸ் எனப்படும். ஆன்சர் பொதுவியல் திணை. வெச்சி முதல் பாடான் திணை வரை உள்ள புறத்திணைகளை பற்றி குறிப்பது பொதுவியல் திணை எனப்படும். 11வது கேள்வி, 1974இல் நோபல் பரிசுக்கு இணையான மகசேச விருது பெற்றவர் யார்? ஆன்சர் MS Subbulakshmi. 1974இல் Nobel பரிசுக்கு இணையான மகசேச விருது பெற்றவர் யார் அப்படின்னா MS Subbulakshmi. 12வது கேள்வி, குடிமக்கள் காப்பியம் என சிறப்பிக்கப்படும் நூல் எது? ஆன்சர் சிலப்பதிகாரம். குடிமக்கள் காப்பியம் என அழைக்கப்படும் நூல் எதுன்னு பார்த்தோம்னா சிலப்பதிகாரம். 13வது கேள்வி, மீட்சி விண்ணப்பம் என்ற கவிதை தொகுப்பு யாருடையது? ஆன்சர் தீசா வேணுகோபாலன். 14வது கேள்வி, புதிய வார்ப்புகள் என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் ஜெயகாந்தன். புதிய வார்ப்புகள் என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னா ஜெயகாந்தன். 15வது கேள்வி, நதியின் கால்கள் என்னும் கவிதை தொகுப்பு யாருடையது? ஆன்சர் நாகூர் ரூமி. நதியின் கால்கள் என்னும் கவிதை தொகுப்பு யாருடையது அப்படின்னா நாகூர் ரூமி. 16வது கேள்வி, கான்சிடான்சு ஜோசப் பெஸ்கி என்ற இயற்பெயரை உடையவர்? ஆன்சர் வீரமாமுனிவர். கான்சுடான்சு ஜோசப் பெஸ்கி என்ற இயற்பெயரை உடையவர் யார் அப்படின்னா வீரமாமுனிவர். 17வது கேள்வி, இருவர் உரையாடுவது போன்ற ஓசை. ஆன்சர் செப்பலோசை. இருவர் உரையாடுவது போன்ற ஓசை எது அப்படின்னு பார்த்தோம்னா செப்பலோசை. 18வது கேள்வி, எயினர் எயிற்றியர் என்பவர்கள் எந்த நிலத்திற்குரிய மக்கள்? ஆன்சர் பாலை. எயினர் எயிற்றியர் என்பவர்கள் எந்த நிலத்திற்குரிய மக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பாலை நிலத்திற்குரிய மக்கள். 19வது கேள்வி, வாய்மையே மழை நீராகி இத்தொடரில் வெளிப்படும் அணி எது? ஆன்சர் உருவகம். வாய்மையே மழை நீராகி இத்தொடரில் வெளிப்படும் அணி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உருவக அணி.
20வது கேள்வி, தூர்தர்ஷன் வழங்கும் பொதிகை விருது பெற்றவர் யார்? ஆன்சர் சின்னப்பிள்ளை. தூர்தர்ஷன் வழங்கும் பொதிகை விருது பெற்றவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா சின்னப்பிள்ளை அவர்கள். 21வது கேள்வி, துரை மாணிக்கம் என்ற இயற்பெயரை கொண்டவர் யார்? ஆன்சர் பெருஞ்சித்திரனார். துரை மாணிக்கம் என்ற இயற்பெயரை கொண்டவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பெருஞ்சித்திரனார். இவருடைய சிறப்பு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். 22வது கேள்வி, வண்டொடு புக்க மணவாய் தென்றல் என்ற வரிகள் இடம்பெறும் நூல் எது? ஆன்சர் சிலப்பதிகாரம். வண்டொடு புக்க மணவாய் தென்றல் என்ற வரிகள் இடம்பெறும் நூல் எது அப்படின்னு பார்த்தோம்னா சிலப்பதிகாரம். 23வது கேள்வி, அன்றாட வாழ்வில் அறிவியல் என்னும் நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் சா. தமிழ்ச்செல்வன். அன்றாட வாழ்வில் அறிவியல் என்னும் நூலை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா சா. தமிழ்ச்செல்வன். 24வது கேள்வி, தொலைந்து போனவர்கள் என்னும் புதினத்தை எழுதியவர் யார்? ஆன்சர் சா. கந்தசாமி. தொலைந்து போனவர்கள் என்னும் புதினத்தை எழுதியவர் யார் பார்த்தோம்னா சா. கந்தசாமி. 25வது கேள்வி, முல்லைப்பாட்டு டேசால் இயற்றப்பட்டது. ஆன்சர் ஆசிரியப்பா. முல்லைப்பாட்டு ஆசிரியப்பாவால் இயற்றப்பட்டது. இது உங்களுக்கான கேள்வி. நீடுதுயல் நீக்க பாடி வந்த நிலா என்று பாராட்டப்படுபவர் யார்? இந்த கேள்விக்கான விடையை வந்து மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.